அதிமுக சார்பில் போதை விழிப்புணர்வு மனித சங்கிலி முகாம் நடத்தப்பட்டது. இபிஎஸ் என்ன முக்கியமாக குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா, தமிழகம் வந்து போதை மாநிலமாக மாறிக்கொண்டு வருகிறது, இதை கட்டுப்படுத்த மாநில அரசு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு சார்.
இல்லை, இது சம்மந்தமாக நிறைய முறை சொல்லியிருக்கிறோம். கடந்த இப்போ வந்து மூணு முப்பத்தி மூணு மாதமாக தான் திமுக ஆட்சியில் இருக்குது. முப்பத்தி மூணு மாதத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வை திரு இபி எடப்பாடி பழனிசாமி எண்ணி பார்க்க வேண்டும். சென்னையில் வந்து தடை செய்யப்பட்ட குட்கா, பான்பராக் போன்ற போதை வஸ்துக்கள் அதிக அளவில் கிடைக்கிறது என்று சட்டமன்றத்தில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்களின் மூலம் குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டது. அதெல்லாம் இல்லைன்னாங்க. உடனடியாக மறுநாளே சட்டமன்றத்திற்கு இருபத்தி ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் சென்னையில் மிக தாராளமாக கிடைக்கிற அந்த குட்கா, பான்பராக் போன்றவற்றை சட்டமன்றத்திலே எடுத்து காட்டினோம். அதில் நானும் கூட ஒருவன். அப்படி எடுத்து காட்டியதற்கு பிறகு என்ன செய்திருக்க வேண்டும்? ஒரு நியாயமான முதலமைச்சர் என்ன செய்திருக்கணும்? எங்கே கிடைச்சதை சொல்லுங்கள், அதை நான் உடனடியாக தடுக்கிறேன், அதை பறிமுதல் பண்ணுறேன், அது விற்றவங்க பேரில் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கணும். இப்போ இந்த பான்பராக், குட்கா போன்ற இந்த போதை வஸ்துக்கள் விற்பவர்களுடைய கடைகள் ஏறத்தாழ ஐயாயிரத்திற்கு மேற்பட்ட கடைகளை கடந்த மூன்று மாதத்தில் மட்டும் சீல் வைத்திருக்கிறோம். காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறது. கர்நாடகாவில் இதுக்கு தடை இல்லை. கர்நாடகாவிலிருந்து இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் மிக எளிதாக கடத்தி வருகிறார்கள். காவல்துறையினர் பெரிய அளவில் சிரமப்பட்டு அதை தடுத்து இன்றைக்கி நடவடிக்கை எடுக்கிறோம். நிறைய பேர் பேரில் குண்டாஸ் போட்டுக்கிறோம். நிறைய இந்த மாதிரியான இந்த போதை வஸ்துக்கள் விற்பவர்கள் மீது நடவடிக்கை என்பதையும் கடந்து அவருடைய பணப்பரிமாற்றங்கள்லாம் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதையும் கடந்து தமிழ்நாட்டின் ஒரு அடிஷ்னல் டிஜிபி மகேஷ் அகர்வால் என்று கருதுகிறேன், அவர் தென் தமிழக டிஜிபிக்களுடனான ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டபோது ஆந்திராவில் ஒரு ஆறாயிரம் ஏக்கரில் கஞ்சா பயிரிடப்படுகிறது என்கின்ற ஒரு செய்தியை சொல்லுகிறார். உடனடியாக ஆந்திர அரசு அவரிடத்தில் தகவலை வா வாங்கி அந்த ஆந்திராவில் பயிரிடப்படுகிற ஆறாயிரம் ஏக்கர் கஞ்சா பயிரையும் அழித்தார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரை, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஜீரோ பர்சன்ட் அந்த கஞ்சா கல்டிவே கல்டிவேஷன். தமிழ்நாட்டை தாண்டி வெளியில் இருக்கிற கஞ்சாவையும் அழிப்பதற்கு தமிழ்நாடு காவல்துறையினர் உறுதுணையாக இருந்தார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ஒரே நாளில் எழுபது லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்படுத்தி கின்னஸ் சாதனையை படைத்தார். ஆண்டுதோறும் அது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த வகையில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி அன்றைக்கு சட்டமன்றத்தில் அந்த பான்பராக்கு, குட்கா போன்றவற்றை காட்டியவுடன் அதை தடுப்பதற்கோ அதை விற்றவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கோ மனமில்லாமல் பேரவைத் தலைவர் வாயிலாக இந்த இருபத்தி ஓரு பேரின் சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பை நீக்குவதற்குரிய நடவடிக்கை எடுத்தார். இப்படிப்பட்டவர் போதை பற்றி பேசுவது தகுதி இல்லை, அவருக்கு தகுதி இல்லை.
சார், குடியுரிமை திருத்த சட்டம் வந்து இப்போ இந்தியா முழுவதும் அமல்படுத்தப்பட்டிருக்கு சொல்லியிருக்காங்க. விஜய் கூட இதுக்கு ஒரு வந்து கண்டனம் தெரிவித்து அறிக்கை விட்டுருக்காரு. அதிமுக சைடில் வந்து இதுக்கு எந்த ஒரு ரெசிடென்ட், அது ஒரு கண்டன அறிக்கை வர எதிர்பார்க்குறீங்க சார்?
இல்லை, இந்த குடியுரிமை சட்டம் தமிழகத்தில் வருவதற்கு காரணமானவர்கள் எப்படி அதை தடுப்பதற்கு முயற்சி எடுப்பார்கள்?